சிவபுரத்தில் சென்று பெருமானை தொழுதால் அவர்களுடைய இம்மையிலும் இடர்கருமா இருமை. அதாவது இப்ப வாழ்ந்து கொண்டது இம்மை, இப்ப நம்ம நில உலகத்துல வாழ்ந்து கொண்டது இம்மைன்னு பேரு. இம்மை. மறுமைனா சொர்க்கம், மறுமைனா சொர்க்கத்துல வாழ்றது. அப்ப இம்மையிலே மறுமையிலே இடர் இருக்குன்னு தெரியுது, அங்கேயும் இருக்கும் போல இருக்கு. சாமி சொல்றாரு, இந்த இரண்டு இடத்துலயுமே உள்ள இடர்கள் நீக்கப்படும் சொல்றார். யாரு? திரு சிவபுரத்து பெருமானை யாரெல்லாம் தொழுகிறார்களோ, வழிபாடு செய்கிறார்களோ. இது நீங்க சிவபுரம்னா அது சிவபுரத்தில் உள்ள அடியாருக்கு மட்டும் சொன்னது இல்லை, அத்தனை திருத்தலங்கள்ல எங்க திருமுருநாதர் வழிபட்டாலும் இந்த பலன் உண்டு, சிவபுரத்திநாதரை வழிபட்டால் பலன் உண்டு. அதை நம்ம மனதில் முதல்ல பதித்துக் கொள்ள வேண்டும். சிவாலயம் சென்று சிவபெருமானை தொழுதால் அப்படின்ற பொருள் தான் பொது. சிவபுரநாதரை தொழுதால், அவரை வழிபாடு செய்தால் இத்தகைய பலன் கிடைக்கும். அவர்களுக்கு வினை இருக்காது, வினையினால வர நலிவு இருக்காது. ஒருத்தருக்கு நலிவு எதுக்கு வருதுன்னா வினையினாலதான் வருது. அது அவங்களுக்கு அந்த இடர்கள் அவங்களுக்கு வராது. வினையின் மூலம் அவர்களுக்கு இடர்கள் வராது. அது இம்மையிலும் வராது, மறுமையிலும் வராது, இருமையினர் எப்பொழுதும் வராது. அப்ப இடர் வராத ஒரு இடம் இருக்கணும்னா இல்லையா? இம்மையிலே இடர் வருது, மறுமையிலே இடர் வருதுன்னு தெரியுது. அம்மையிலே இடர் வராது. அம்மை என்பது சிவலோகம். அம்மையே சிவலோகம் ஆள்வதற்கு யாதும் ஓர் ஐயுறவில்லையே அப்படின்னார் சுந்தரமூர்த்தி நாயனார். அம்மை என்பது சிவலோகம், அங்கே எந்த இடரும் இருக்காது, இடர் இல்லாத இடம். ஏன்னா அங்க சிவபெருமான் இருக்கிற இடத்துல இடர் எப்படி வரும்? அடுத்த பாடலிலே பெருமான் அருள்கின்றார், சிவபுரத்தை அடைந்து அங்குள்ள பெருமானை தொழுதால் இடர் கெடுவதோடு உயர்கதியும் கிடைக்குமா? உயர்கதி, கதி அப்படின்னா நிலைங்க. ஒருத்தருடைய நிலை என்ன அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருத்தர் துன்பத்திலையும் துயரத்திலையும் இருந்தா ஐயோ இவருடைய நிலை இப்படி இருக்கேன்னு சொல்லுவோம். நிலை அப் டு டேட், இப்ப எப்படி இருக்கு அவங்க நிலை எப்படி இருக்குன்னா ரொம்ப மோசமான நிலையில இருக்கே. உயர்ந்த நிலையில்னு சொன்னா இன்பமோடு வாழுகின்ற நிலை தான் உயர்ந்த நிலை. அது சிவபெருமானை நினைந்த நிலையில் வாழ்வது, அவங்களுக்கு சிவயோக நிலைன்னு சொல்லுவாங்க, உயர்ந்த நிலை. அப்படிப்பட்ட உயர்ந்த கதி, உயர்கதி. உயர்கதி என்றாலும் நற்கதி என்றாலும் சிவகதி என்றாலும் ஒண்ணு, மேலான நிலை. அந்த கதியை, நிலையை அவர்கள் அடைவார்கள். மூன்றாவது பாடலிலே சிவபுரத்து பெருமானை நீங்க சிவபுரம்னு சொன்னாவே போதும்னாரு. சிவபுரத்து பேரை சொன்னாவே உயர்கதியை பெறுவார்னாரு.
சிவபுரம்னு சொன்னா போதும், அத்தனை நன்மை இருக்கும்னு பெருமான் சொல்றார். நம்ம ஆச்சாரிய பெருமக்கள்லாம் பாருங்க, இறைவனை ஏதாவது ஒரு நினைக்கணும்னு நினைக்கிறாங்க. உனக்கு எது எளிமையா இருக்கோ அதை நீ சொல்லு. சாமி பேரை சொல்ற கூட கஷ்டம் இருக்கா, அவர் வீட்டில் இருக்கின்ற ஊர் பேரை சொல்லுன்னாரு. ஆரூரா ஆலவாயா சொல்லு, அவர் ஊர் திருமுருகன் பூண்டின்னு சொன்னா போதும், அத்தனை நன்மை உண்டுன்னு சொல்றாங்க பெரியவங்க. உயர்கதி அடைவார்கள். அப்ப உயர்கதின்னு சொன்னா தாழ்ந்த கதின்னு ஒண்ணு இருக்குன்னு அர்த்தம். பலரும் தாழ்ந்த கதியில் இருக்கிறோம்னு அர்த்தம். அடுத்த பாடலே பெருமான் அருள்கின்றார், இங்குள்ள பெருமானுடைய திருவடியை வணங்கி யாரெல்லாம் துதிக்கிறார்களோ அவர்கள் திருநீறு பூசுகின்ற அடியாராவர். அப்ப திருநீர் பூசுகின்ற அடியார் மிக மேலான நிலைன்னு அர்த்தம். திருநீறு பூசுகின்ற அடியாராக திகழ்வார்கள். அப்ப இறைவனை திருக்கோயில் சென்று வணங்கக்கூடியவர்களுக்கு தான் அந்த திருநீர் பூசுகின்ற பாக்கியம், மேலான பாக்கியம் கிடைக்கும். சிவாகமங்களில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, உரிய குருநாதரிடம் சென்று அவர் வணங்கி தீட்சை பெற வேண்டும். அதை நம்ம சமய தீட்சை அப்படின்னு சொல்லுவோம், அல்லது சிவ தீட்சை அப்படின்னு சொல்லுவோம். குருமார்கள் மந்திரோபதேசம் யாருக்கும் கேட்காத வண்ணம் அந்த மந்திர உபதேசம் நம்முடைய செவியில், வலது செவியில் சொல்வார்கள். அதை நம்ம ஏற்றுக்கொண்டு அதை நம்ம உதட்டளவு ஜெயிக்கக்கூடாது, மனதளவு ஜெயிக்க. உதட்டில் சொன்னால் அவருடைய சக்தியெல்லாம் போயிடும். உதட்டளவு கூட சொல்லக்கூடாது. அப்படின்னா வெளியில சுத்தமாக சொல்லக்கூடாதுன்னு அர்த்தம். மனதளவில் அந்த மந்திர உபதேசத்தை ஜெபம் செய்ய வேண்டும். அப்படி செய்யக்கூடிய சேவை செய்யக்கூடியவர்களுக்கு தான் திருநீர் பூசுகின்ற அதிகாரத்தை குருமார்கள் நமக்கு கொடுக்கிறார்கள். அவர்கள் தான் திருக்கோயில் சென்று வழிபாடு செய்ய வேண்டும் என்று ஆகமங்கள் பேசுகிறது. இப்போ அதை நம்ம சொன்னா சண்டைக்கு வந்துருவாங்க. ஏன்னா உண்மையை சொன்னா ரொம்ப பேருக்கு பிடிக்காது இல்லை, இல்லைங்களா? மரணம் நிச்சயம் அப்படின்னு சொன்னா நான் பேசுற எந்திரிச்சு போயிடுவாங்க, இவர் என்ன. ஆனா உண்மையே தான், அது விரும்பினாலும் விரும்பாட்டினாலும் உண்மையே தான். அந்த வகையிலே திருநீர் பூசுகின்ற பாக்கியத்தை அவர்கள் பெறுவார்கள். எவ்வளவு பெரிய உயர்ந்திருப்பார்கள். அடுத்து இந்த உடலை வருத்தக்கூடிய பிணிகள் அவர்களை வந்து தாக்காது. இறைவனை வழிபாடு செஞ்சு மந்திரோபதேசம் பெற்று மந்திரங்களை ஓதக்கூடிய திருநீர் அணிபவர்களுக்கு எவ்வளவு சிறப்பு உண்டு பாருங்க. அவர்களை பிணி வந்து தாக்காது. மந்திரம் ஆவது நீரு, வானவர் நிமேலது நீரு, சுந்தரம் ஆவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரம் ஆவது நீர், சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர் வாய் உமைபங்கன் திரு ஆலவாயான் திருநீரே. அந்த பதிகத்தில் கடைசி சாமி சொல்றாரு, ஆட்டல் அடல் விடையேறும் ஆலவாயான் திருநீற்றை போற்றி புகழினிலாவும் பூசுரன் ஞான சம்பந்தன் தேற்றி தென்னன் உடல் உற்ற தீப்பிணியாயின தீர சாற்றிய பாடல்கள் பத்தும் வல்லவர் நல்லவர் தாமே.
உடம்புல உள்ள அத்தனை தீப்பிணியும் நீங்கும் திருநீரை. குரு உபதேசம் உள்ள அந்த உபதேச மந்திரத்தை ஏற்றுக்கொண்டு திருநீரிட்ட அடியார்களை பிணி தாக்காது. அடுத்த பாடலிலே பெருமான் அருள்கின்றார். ஏழாவது பாட்டிலே சிவபுரத்தை யாரெல்லாம் அடைகிறார்களோ, அதை திருக்கோயிலுக்கு பக்கத்திலே வந்துட்டாவே போதும், கோயிலுக்கு போயிட்டாவே போதும். போயிட்டா என்ன நினைக்கும்னு சொன்னா, நீங்குதற்கு அரிய வினைகள் அவங்களை விட்டு நீங்கும். நாம் செய்த தீவினை நம்மளை விட்டு போயிருமா? தாக்கித்தான் ஆகும். யாராலையும் அதை தவிர்த்து விட முடியாது. அப்ப நீங்குதற்கு அரிய வினை நம்மளை விட்டு நீங்க மாட்டுக்கு. ஆனா திருக்கோயில் செல்வதற்கு நீங்குதற்கு அரிய வினையும் அவர்களை விட்டு நீங்கும். அவ்வளவு சிறப்பு உண்டு என்று பேசுகின்றார். எட்டாவது பாடலே, யாரெல்லாம் திருக்கோயில் சென்று சிவபுரம் சென்று மேலான பரம்பொருள் நீயே என்று இறைவனை துதித்து வணங்குகிறார்களோ அவர்கள் உயர்கதியை பெறுவார்கள். இறைவனை வணங்கும் போது பரம்பொருள் என்று சிவபெருமான் தான் பரம்பொருள், பரம்பொருள் என்று நினைத்து வணங்க வேண்டும். பரம்பொருள்னா என்ன? அவர் தான் கடவுள். ஒன்றே தேவன், ஒன்றே குலம், ஒருவனே தேவன். இதான் நம்ம சைவத்தில் முடிந்த முடிவு. திருமூலருடைய கூற்று. இன்னைக்கு யாரோ அதை சொன்னான்னு சொல்றாங்க, அது திருமூலர் சொன்ன கூற்று, ஞான கூற்று. அப்படிப்பட்ட ஒரு இறைவன் ஒருவர் தான், அவர் பலர்லாம் கிடையாது. நம்ம அடுத்த வாரம் ஓரூர் வாயினை பதிக்கத்துக்கு விளக்கம் சொல்லும் போது அந்த விளக்கங்கள்லாம் அதெல்லாம் வரும். அதனால அது அப்போ நம்ம அந்த இடத்துல நம்ம சிந்திக்கலாம். ஒருவர் தான் இறைவன். அத்தகைய பரம்பொருளே என்று அவரை வணங்க வேண்டும். எதுக்கு சொல்லணும்னா, ஒரு பரம்பொருளை வணங்கும் போது ஒன்றும் இல்லை, நீங்கள் போகிறீங்க, பிரதம மந்திரி பார்க்குறீங்க, அவர் அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்கார், பார்த்தோம், பேசி வந்துட்டோம். அவர்கிட்ட கீழே வேலை பார்க்குற பியூனை ரெண்டாவது பார்க்க வேண்டியது இல்லை, அவசியம் இல்லை, நம்ம தேவை அது அவசியமே கிடையாது. பரம்பொருள் அப்படின்போது அவரை தான் நம்ம வணங்கணும். அவரை பரம்பொருள் என்று யார் எண்ணி வணங்குகிறார்களோ அவர்கள் உயர்கதியை அடைவார்கள். இது ஏன் சொல்றேன்னு சொன்னால், இப்போ நேராக போய் சிவபெருமானை கும்பிட்டு வணங்கிட்டு அப்புறம் போய் ஏதோ கிராமத்தில் ஒரு தெய்வம் இருக்கும், இருளாண்டின்னு ஒரு சாமி இருக்கும், அங்கே போய் கும்பிட்டுட்டு இருப்பாங்க. இப்போ அவங்களுக்கு ஒரு ஒருமித்த மனசு இல்லை. பரம்பொருளை வணங்குறதுக்கு முன்னாடி தேவையில்லாமல் ஒரு கிராமத்து தேவதையை போய் நம்ம வணங்க வேண்டிய அவசியம் இல்லை. அதில் பரம்பொருளே என்று வணங்குவர்கள் அவர்கள் பக்குவம் உடையவர்கள், ஞானம் உடையவர்கள். அந்த ஞானம் வேணும் இல்லையா? அவர் தான் பரம்பொருள்னு எப்படி தெரியும்? இது மாதிரி சாஸ்திரங்கள் கற்று ஆச்சாரியர்களுடைய அருளை பெற்று குருவருளால் தான் திருவருள் துணை கொண்டு பரம்பொருள்ன்றதை அவங்க நினைக்க. திடீர்னு ஒருத்தர் பரம்பொருள் நினைச்சிட மாட்டாங்க.
அப்படி ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று சிவபரம்பொருளை துதிக்கிறவர்களுக்கு உயர்கதி நிச்சயம் அப்படின்னு பேசுறார். அப்ப ஆலயம் செல்லும் போது அவரே பரம்பொருளாக நினைக்க வேண்டும். இப்ப கோயிலை சுத்தி பரிவார மூர்த்தங்கள் நிறைய நம்ம கோயிலுக்குள்ளே உண்டு, நீங்க வணங்கலாம், எல்லாம் பண்ணலாம். ஆனா பரம்பொருளுக்கு நம் மனதார அன்பை வாரி வழங்க வேண்டும். ரொம்ப பெரியவங்கள்ட்ட நம்ம எப்படி இருப்போம், அப்படி நடந்து கொள்ள வேண்டும். அதனாலதான் சொன்னாங்க, சிறு தெய்வங்களை நீ இப்படி வணங்கு, சிவபெருமானை மட்டும் இப்படி வணங்குன்னு சொன்னாங்க. மேல, ஏன்னா எல்லா தெய்வங்களும் உடம்புக்கு இந்த பக்கம் தான் கீழே தான் நிக்குது, எல்லாம் இங்கதான் இருக்குது. ஆனா சிவபரம்பொருள் மட்டும் நம்ம சிரசுல இருந்து 12 அங்குலம் வான்வெளியில தான் அவருடைய அருள் இருக்கு. 12 அங்குலம் துவாதச பெருவழி அப்படின்னு சொல்லுவோம், ஞான பெருவழி. அங்கதான் சாமி இருக்கிறார். அதனாலதான் தலையில யாரும் கையை வைக்காதீங்க, அடிக்காதீங்க அப்படின்னு சொல்றது. தலை மேல நம்ம எதையும் பண்ணக்கூடாது. அடியார் பெருமக்கள்லாம் இறைவனுடைய திருநீரோ பிரசாதம் கொடுத்தா முதல்ல தலைமையில வச்சு கும்பிடுவாங்க. இங்கதான் சாமியுடைய திருவடி இருக்கு, எங்க இங்கதான் இருக்குது. அப்படி தலைமையில சிவபெருமானை அப்படி மேல பரம்பொருள், மேலான பொருள் என்று யாரெல்லாம் பரவி ஏத்துகிறார்களோ அவர்களுக்கு உயர்கதி, உயர்நிலை அவர்களுக்கு கிடைக்கும். அடுத்ததாக சிவபுரத்தை அடைந்து அங்குள்ள பெருமானை யாரெல்லாம் இரு வேளைகளையும் வழிபாடு செய்கிறார்களோ, காலை மாலை சந்தி, காலை சந்தி மாலை சந்தி, இரு வேளைகளையும் வழிபாடு செய்கிறார், அவர்களுக்கு துன்பம் இல்லை. துன்பம் எதுல இருக்கு? இந்த உடல்ல இருக்கு. இந்த உடல் மூலம் வருகின்ற துன்பம் அவர்களுக்கு வராது. மந்திக்கடுவனுக்கு நான் மலைப்புறம் சந்திகள் தோறும் சலபுட்பமிட்டு வழிபட புந்தி உறைவாய் புக்குளியூர் அவிநாசியே நந்தி உனை வேண்டிக் கொள்வே நரகம் புகாமையே. சுந்தரமூர்த்தி நாயனார் அவிநாசிக்கு வரும்போது சொல்றார், சந்தி வேலை, இரு வேளையிலும் யாரெல்லாம் நீரும் பூவும் நீரும் கொண்டு சிவபெருமானை பூசிக்கிறார்களோ அவர்கள் நரகத்தில் புகார். அடுத்ததாக பெருமான் பேசுகின்றார், சிவபுரம் சென்று இறைவனை, திருக்கோயில் சென்று இறைவனை வணங்குபவர்கள், அதாவது திருக்கோயில் செல்பவர்கள், திருக்கோயில் சென்று இறைவனை வணங்குபவர்கள் சிறந்த நற்குணங்களை பெறுவார்கள். அதுதான் முக்கியம். நான் ஏற்கனவே போன வாரம் தான் சொன்னேன், வழிபாட்டுடைய நோக்கம் என்னன்னு சொன்னா மனம், வாக்கு, காயம் மூன்றும் அழுக்கடைஞ்சு போயிருக்கு. நம்மளோட மனமும் வாக்கும் காயம் இந்த உடம்பும் அழுக்கடைஞ்சு போய் கிடக்கு. அந்த அழுக்கை எல்லாம் தூய்மை செய்ய வேண்டும். அந்த தூய்மை அடைவதுதான் வழிபாட்டுடைய நோக்கம். அதை நான் போன வாரம் நம்ம உங்களுக்கு விரிவாக சொன்னேன். அதுதான் வழிபாடு. ரொம்ப பேர் வழிபாடு என்பது என்ன, சாமி எனக்கு அதை கொடு இதை கொடு அப்படி.
நற்குணங்களை பெறுவதுதான் வழிபாட்டோட நோக்கம். நற்குணங்கள் பெற்றவருக்கு இறைவன்ட்ட நீ எதை வேண்டியது எதுவுமே வேண்டியதில்லை, அவர் கொடுப்பார். நமக்கு எது வேணும்னு அவருக்கு தெரியும். ஆனால் நற்குணங்கள் தான் நம்மக்கிட்ட இல்லை. நம்மக்கிட்ட இல்லாத என்னன்னா, ரொம்ப பேர் ரூபா இல்லை, பணம் இல்லை, காசு இல்லை, சொத்து இல்லை, வீடு இல்லை, கார் இல்லை நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் நமக்கு தேவையே இல்லாத ஒன்று. நம்மக்கிட்ட இல்லாத ஒன்று என்னன்னா நல்ல குணங்கள் கிடையாது. அதை இறைவன்கிட்ட தான் அது இருக்குது. அதனால நற்குணமூர்த்தியான சர்க்குணநாதரை அவரை வேண்டி அவர்கிட்ட அதை தான் நம்ம பெற வேண்டும். வேற பெறுவதுனா மற்றது எல்லாம் நிலை இல்லாதன. நிலையான ஒன்று நற்குணங்கள் தான். அது இறைவன்கிட்ட மட்டும்தான் இருக்கு. இறைவனை வணங்க வணங்க, தேவார திருவாசகங்களை ஓத ஓத, இந்த 12 திருமுறைகளை சிந்திக்க சிந்திக்க நமக்கு அவ்வளவு நற்குணங்கள் வருங்க. இது சிந்தித்தவர்களுக்கு நற்குணம் அருமையா இருக்கும். பெரிய புராணத்தை நம்ம சிந்திக்க சிந்திக்க இனிய சொல் தான் வரும். தீங்கான சொல் வாயிலிருந்தே வரவே வராது. இனிய சொற்கள் தான் வரும். தவறான சொல்லோ தீங்கான சொல்லோ அபசகுணமான சொல்லோ ஒரு நாளும் சொல்ல மாட்டாங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைப்பாங்க. இந்த நூல்கள் நமக்கு ஞான நூல்கள் கற்றுத்தரக்கூடிய மிக உயர்ந்த நிலை அதான். நல்ல குணங்கள் நமக்கு கிடைக்கும். இறைவனை வணங்குவதற்கு நற்குணங்கள் கிடைக்கும். அதனால தான் இப்போ இருந்தே குழந்தைகளை வந்து நம்ம வீட்டு அப்படி கோயிலுக்கு சென்று அந்த வழிபாடு செய்கின்ற பழக்கத்தை ஏற்படுத்தி நல்ல குணம். நமக்கு ஒரு நல்ல பிள்ளை இருந்தால் எவ்வளோ சந்தோஷப்படுவோம். பிள்ளை சரியில்லைன்னு வைங்க, எவ்வளோ பெரிய துயரம், துக்கம். அப்போ நம்மளுடைய சந்ததிகள், நம்மளை சார்ந்தவர்கள் எல்லாம் நல்லவங்களாக நற்குணங்களாக வாழ வேணும். கோயிலுக்கு போங்க அப்படின்னு சொல்லணும். போய் வழிபாடு செய்யுங்க. அங்கே போய் எனக்கு அதை கொடு இதை கொடுன்னு கேட்டால் அவர் அப்படியே இந்த உலகியல் செல்வனை கேட்டால் அது எத்தனை நாளைக்கு இருக்கும்? இப்போ ஒருத்தருக்கு ஒரு 10,000 ரூபாய் தேவைப்படுது இல்லைங்களா? சாமிகிட்ட போய் எனக்கு பணம் வேணும் சாமின்னு கேட்குறாரு. இவருக்கு தேவை 10,000 தான், ஆனால் அவர்கிட்ட போய் எனக்கு 1,00,000 ரூபா கொடுங்கன்னு கேட்குறாரு. அப்படியே 1,00,000 ரூபா கொடுத்தாலும் அது எத்தனை நாளைக்கு இருக்கும்? 1,00,000 ரூபா சாமி கொடுத்ததுக்கு முன்னாடி 2 லட்ச ரூபாய்க்கு ஏதோ ஒரு தேவைப்படுதுன்னா என்ன பண்ணுவார்? திருப்பியும் போய் 2 லட்சம் கேட்குறதா? இப்போ 1 லட்ச ரூபா வாங்கிட்டாரு, திடீர்னு ஒரு விபத்தாயிருச்சு, அதுக்கு மருத்துவமனையில் 2 லட்சம் வேணும்னு கேட்குறாங்க, என்ன பண்ணுவீங்க? இதெல்லாம் நிலை இல்லாதது. நிலையானது எது அப்படின்னா நற்குணங்கள். அதுதான் மிகச்சிறந்த நிலையானது. அந்த நற்குணங்கள் என்ன கொடுக்கும் தெரியுமா? நல்ல அறிவை கொடுக்கும். அறிவு என்பது நல்ல விஷயங்களை அறிந்து கொள்வது, அதான் அந்த பாடல் சொன்ன. அடுத்து நல்ல குணங்கள், நல்ல பண்புகள், நல்ல ஒழுக்கங்கள், இதெல்லாம் நமக்கு கொடுக்கும், வாரி வாரி கொடுக்கும். அப்புறம் எல்லாத்துக்கும் மேலே இருப்பதை கொண்டு திருப்தி அடைவது.
அதுதாங்க யார்கிட்டையும் பல பேருடையும் காண கிடைக்காத ஒன்று சொன்னா, இருப்பதை கொண்டு திருப்தி அடைவது யாருக்காவது இருக்கான்னு சொன்னா பலருக்கும் அது இல்லை. இருப்பதை கொண்டு திருப்தியாக வாழ்வது, பரிபூர்ணமாக சந்தோஷமாக வாழ்வது, இதெல்லாம் நற்குணங்கள். நற்குணங்கள் நிறைய இருக்கு. இந்த நல்ல விஷயங்களை யாருமே சிந்திப்பதில்லை இல்லைங்களா? நம்ம தொலைக்காட்சி எடுத்துக்கிட்டாலும் சரி, செல்போன் எடுத்துக்கிட்டாலும் சரி, தீய விஷயங்களை தான் நமக்கு காட்டி கொடுக்கிற தவிர உலகத்தில் எங்கேயாவது நல்லது நடக்குன்னு ஏதாவது சொல்கிறாங்களா? பேப்பரில் சொல்கிறாங்களா? அல்லது தொலைக்காட்சியில் சொல்கிறாங்கன்னா இல்லை. ரொம்ப ஒரு 10க்கு ஒரு 0.5% சொல்லுவாங்க, அவ்வளோதான். நம்ம நல்ல விஷயங்களே உலகத்தில் நடக்கலையா? நடக்குது, அதை யாருமே விரும்புறதில்லை. நற்குணவாதிகளை, நல்ல குணம் உள்ளவங்களை போற்றுதல் வேண்டும். அப்படி செஞ்சாவே நல்ல குணம் அவங்களுக்கு வரும். இவர் எளிய வழி பாருங்க. நற்குணம் வாய்ந்தவர்களை போற்றுதல், மரியாதை செலுத்துவதல், வணங்குதல். ஒருத்தரை வணங்கினா தெரியுமா, அது என்ன நடக்குதுங்களா, அவங்களுடைய தன்மை நமக்கு வந்துடும். அப்ப நல்லோரை கண்டால் வணங்க வேண்டும், தீயோரை கண்டால் வணங்கணும். அப்படின்னா சாமி நம்மளை எப்படி தொந்தரவு மனசுக்குள்ள எப்படி நினைச்சுக்கணும். நல்லவங்களை கண்டா உங்களை மாதிரி நல்ல குணங்கள் எனக்கு வேண்டுமே அப்படின்னு வணங்கணும். தீயோர்களை கண்டால் வணங்கணும், அப்பா என்னை தொந்தரவு பண்ணாதே அப்படின்னு மனசுக்குள்ள வணங்கணும். ரெண்டும் வணக்கம் தான். இல்லைன்னா அது வேற விபரீதம், நம்மளை வணங்கவில்லைன்னு பிரச்சனை வரும். அதனால எதுவுமே மனதுக்கு தான் பயன் இருக்கு. மனத்துணைநாதர் உள்ளதானே இருக்கிறாரு, நமக்கு துணையா இருக்கும், நமக்கு என்ன கவலை? அந்த வகையிலே சிறந்த நற்குணங்கள் சிவாலயம் தொழுதால் கிடைக்கும். அதை விட பெரியது என்ன இருக்க முடியும்? ஆகவே இந்த அருமையான திருப்பதிகத்தை யாரெல்லாம் ஓதுகிறார்களோ அவர்கள் வினைகள் நீங்க, அவர்களுடைய அத்தனை தீய வினைகள் எல்லாம் அவர்களுக்கு நீங்கி நல்ல உயர்ந்த கதியை, நல்ல நிலையை அவர்கள் அடைவார்கள் என்று ஞானசம்பந்த பெருமான் இங்கு அருள்கின்றார் என்பதை சொல்லி இந்த அருமையான திரு சிவபுர பதிகத்தை சிவபுரநாதருடைய திருவடிக்கும் திருமுருநாதர் திருவடிக்கும் திரு ஞானசம்பந்த பெருமானை வேண்டி பிரார்த்தனை செய்து நாம் இந்த பதிகத்தை ஓதுவோமாக.